கட்சியை போய் கேட்கணுமா? விஜயை போய் கேட்கணுமா? அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போய் கேட்கணுமா? சும்மா எங்களையே நொச்சி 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 சென்னையில் நொச்சுறீங்க, மதுரையில் நொச்சுறீங்க. நாங்க என்ன கருத்து சொல்ல முடியும்? சொல்ல வேண்டிய கருத்து சொல்லியாச்சு. எங்க கருத்து.
இது வரைக்கும் செய்தியாளர்கள் அண்ணாமலையை இந்த மாதிரி ஒரு முகத்துல பார்த்ததே கிடையாது. வாங்கண்ணா, அண்ணா அண்ணா பார்த்தனா, கால் பற்ற போதுனா, நகர்ந்துக்கோங்கண்ணா, டயரனா, இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டுட்டு போய் பேசணும், ஏதாவது கேட்கணும்னா விஜய் கிட்ட கேளுங்க, சும்மா நொட்டு நொட்டு நொட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவப்பட்டு கிடுகிடுன்னு காரை திறந்து கபக்குன்னு ஏறி சல்லுன்னு கிளம்பிட்டாரு அண்ணாமலை. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தை பார்ப்போம், பேசுவோம். எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. சோ கரூர் ஸ்டாம்பேட் அப்படிங்கிறது இன்னைக்கும் பேசும் பொருளா இருக்கு. ஈஸியா மறந்துடவும் முடியாது, கோ வித் ஃப்ளோ அப்படின்னு போக முடியாது. அதை கடந்து போலாம் அப்படின்னு நினைச்சாலும் முடியாது. ஏன்னா அங்க நிரூபிக்கப்படக்கூடிய உண்மைகள் அப்படிங்கிறதும் வரவேண்டிய வர வைக்கக்கூடிய உண்மைகள் அப்படிங்கிறதும் அங்க டே பை டே வந்து ஒரு ஒரு மாதிரி புதுசு புதுசா மிஸ்டீரியஸா தான் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இதை அப்படியே அட்ரஸ் பண்ணாம போகவும் முடியாது. நீதிமன்றத்துல இன்னைக்கு இது தொடர்பான ஒரு வழக்கு அப்படிங்கிறது பெருசா பெரிய அளவுல நடந்துச்சு. தீர்ப்புகள் அப்படிங்கிறது என்னெல்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெருத்த எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. இதன் அடிப்படையில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் கவர் பண்றேன். சோ புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் நிர்மல்குமார் அவர்களுக்கும் எப்படியாவது முன்ஜாமீன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இருந்துச்சு. ஆனா இது விசாரணை அப்படிங்கிறது முதல் கட்டத்துல இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு உடனுக்குடன் முன்ஜாமீன் அப்படிங்கிறது கொடுக்கப்படாது அப்படிங்கிறத நீதிபதி தெளிவுபட சொல்லிட்டாங்க. சோ நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி இவரை எப்ப வேணா கைது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவல்களும் இருக்கு. இது கூட சேர்த்து நீங்களா என்ன கட்சி நடத்துறீங்க, என்ன மாதிரியான கட்சி இது அப்படின்னு கேட்கும் அளவுக்கு நீதிபதி டென்ஷன் ஆயிட்டாரு. சோ மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு, அவர் கூப்பிட்டாரு நாங்க வந்தோம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்களுடைய வழக்கறிஞர்கள் பேச இதை கேட்டுட்டு கடுப்பாயிடுறாரு அவரு ஜட்ஜு. என்ன பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கட்சி தானா? உங்களுக்குன்னு ஒரு அடிப்படையான ஒரு அடிமட்டமான ஒரு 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 இது இருக்கணும்ல, ஒரு கைட்லைன்னு ஒண்ணு இருக்கணும்ல, உங்களுக்கு அந்த அளவுக்கு கூட பொறுப்பு இல்லையா? இது வந்து வேற யாரோ வந்துலாம் பண்ணல, இது உங்க கூட இருக்கிற உங்களோட நிர்வாகிகளும் உங்களுடைய தொண்டர்களும் தான் கூட்ட நெரிசல்ல அவங்களுக்கு தான் இந்த மாதிரி விபத்துகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சோ இது எல்லாத்தையுமே கட்டுக்கோப்போட நடத்தணும் அப்படின்னா முழுக்க முழுக்க பொறுப்பு அப்படிங்கிறது உங்களுக்கும் சேரும். தமிழக அரசாங்கத்தை மட்டும் நாங்க கை நீட்டி நீங்க ஏன் இப்படி பண்ணலன்ற கேள்விகளை கேட்க முடியாது. அறுநூறு போலீஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க எல்லாரும் சிறப்பு பட அவங்களுடைய வேலைகளை பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு அவங்களுடைய வாதத்தை எல்லாமே முன்வைக்கிறாங்க. தண்ணி பாட்டில்ல இருந்து எல்லாமே அரசு தரப்பே செய்யும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க எல்லாத்தையும் நீங்க தான் பார்க்கணும், உங்க கட்சி தான் பார்க்கணும்.
இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு அடிப்படையா எல்லாருமே எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் கூட வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க, அவங்களோட இரங்கலை சொல்லியிருந்தாங்க. நீங்க எப்ப இரங்கல் சொல்றது? உங்களால நடந்திருக்கும் போது அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டு எல்லாரும் தலைமறைவாயிருக்கீங்களே, ஓடி ஒளிஞ்சிருக்கீங்களே, இது ஏன்? அடிப்படையா கூட இதெல்லாம் தெரியாதா? மக்களை பார்க்கணும் சந்திக்கணும் அப்படிங்கிறது தெரியாதா அப்படிங்கிற மாதிரி செம்மையா விளாசி விட்டுருக்காங்க. இது ஆக்சுவலி விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய இடியா தான் இருக்குமா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் கட்சியா அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து நீதிபதிகள்லாம் வந்து இதை அரசியல் ஆக்காதீங்க, நீதிமன்றத்தை சிபிஐ என்கொயரிஸ் எல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு பல கேள்விகளை போட்டு விளாசினாங்க. இது இன் டெப்தா பயங்கர டீட்டெயில்டா நான் லாஸ்ட் வீடியோல இப்போ இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருப்பேன் இல்லையா, அந்த வீடியோவில் டீட்டெயில்டா பேசியிருக்கேன். பட் ஓவரால் நான் குட்டி குட்டி பாயிண்ட்ஸா சொல்லணும் அப்படின்னா இதெல்லாம் நடந்திருக்கு. சரி, ஓகே, நம்ம அண்ணாமலை அவர்களுடைய பாயிண்ட்டுக்கு போயிருவோம். இந்த ஒரு ஸ்டாம்பேட் நடக்குது கரூர்ல. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க வராங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் வராரு, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வராரு, எல்லாரும் வராங்க, மக்களை பாக்குறாங்க, பேசுறாங்க, இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத அட்ரஸ் பண்றாங்க, தனது இரங்கலை சொல்றாங்க, என்னென்னவோ நடந்துச்சு. ஆனா பல பேருடைய கண்ணு அப்படிங்கிறது அண்ணாமலை எப்போ வருவாரு, அவருடைய பிரஸ் மீட் எப்படி இருக்கும், அவர் எல்லாரையும் பார்த்து என்ன சொல்லுவாரு, என்ன பேசுவாரு, அவர் பேசினா கொஞ்சம் பாயிண்ட்ஸ் இருக்கும், ஓரளவு நம்ம எல்லாருக்குமே புரியுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆப்வியஸா நீங்களும் அப்படிதான் நினைச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு அண்ணாமலையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் ரொம்ப ஹானஸ்டான பர்சன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அண்ணாமலை is honest அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இப்ப அண்ணாமலை வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்தாரு, அவர் பேசினாரு. அந்த பேசினதுல முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறத நான் எடுத்து வைக்கிறேன். இது அவர் சொன்னது விஜய் அவர்கள் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு சொன்னா நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். இதுல அரசும் பொறுப்பு ஏத்துக்கணும். அவர்கிட்ட இருக்கிற ஒரு டைம் டிலே பண்ணி வராரு அப்படின்னா அவங்க டைம் கேட்டிருக்காங்க, ஒரு மூணுல இருந்து பத்து மணி வரையும் அப்படின்னா அவங்க டைம் கேட்ட டைம்ல அங்க இருந்து அவங்க டிராவல் பண்ணி வரணும். ஆல்ரெடி நாமக்கல்ல அவங்களுடைய மீட்டிங் அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அங்க இருந்து வர்றதுக்குள்ள அவங்க அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள என்ன வேணா இருந்திருக்கலாம். Time delay is not a matter. But அங்க வந்து உளவுத்துறை அப்படிங்கிறவங்க இருக்காங்கல்ல, டைம் டு டைம், இந்த டைம் அந்த டைம் அப்படிங்கிறத இவ்வளோ பேர் கூடியிருக்காங்க. நாலு மணிக்கு அஞ்சாயிரம் பேர் வந்திருக்காங்க, ஒரு அஞ்சு மணிக்கு பத்தாயிரம் பேர் இருக்காங்க, ஆறு மணிக்கெல்லாம் வந்து ஒரு இருபதாயிரத்தை கடந்துட்டாங்க. அப்ப போலீஸ் பவர் அப்படிங்கிறது இன்னும் வந்து எங்களுக்கு தேவைப்படும், திரும்பவும் நீங்க கொஞ்சம் பேரை உள்ள இறக்குங்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க கேட்டு வாங்கி இருந்திருக்கணும். எதுவுமே நீங்க பண்ணல. இது எல்லாமே வந்து உங்களுடைய தவறு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும் வகையில பல வார்த்தைகள் இருந்தது. இது வந்து அவரை நம்ம கார்னர் பண்ண வேணாம், அரசாங்கம் தான் பொறுப்பு ஏத்துக்கணும். இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் இருந்ததுனால இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் இறந்ததுனால விஜய் விஜய் விஜயாலதான் அப்படின்னு நம்ம குத்தம் சொன்னா, அன்னைக்கு ஏர்ஃபோர்ஸ் ஷோ ஒண்ணு நடத்துனாங்க. அதுல முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இருந்தாங்க. அஞ்சு நபர்கள் இறந்துட்டாங்க, அவ்வளவு பேர் படுகாயம் அடைஞ்சிட்டாங்க, தண்ணி இல்ல குடிக்க, எவ்வளவோ இஷ்யூஸ் இருந்துச்சு.
அதெல்லாம் டிஎம்கே எப்படி ஃபேஸ் பண்ணும், அதுக்கு என்ன நீங்க விளக்கம் கொடுப்பீங்கன்ற மாதிரி பல கேள்விகளை அவர் கேட்டு விளாசிருந்தாரு. ஆப்வியஸா அந்த கேள்விகள் தான் சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரலா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான நியூஸ்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பேசப்பட்டுச்சு. அண்ட் அகெயின் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிரஸ் மீட் அப்படிங்கிறது போது அந்த பிரஸ் மீட்ல என்ன நடந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். செருப்பு வீசப்பட்டுச்சு, அதெல்லாம் யார் பண்ணது? யாரோ தெரியாத ஒரு நபர் தானே. அவரை பிடிக்கும், அவரை தான் பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லி வர நபர்கள் ஓகே, அவங்க எப்படி வீசுவாங்க? இது பிடிக்காத யாரோ ஒருத்தவங்க ஊடுருவி உள்ள வந்திருக்காங்கல்ல, அவங்க தானே இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. பட் செந்தில் பாலாஜி அதெல்லாம் கிடையாது, என் பேரை பேசுனதுக்கு அப்புறம் தான் செருப்புலாம் பறந்துச்சுன்ற மாதிரி சொல்றாங்க, எங்க ஆளுங்க யாரோ உள்ள போன மாதிரி சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நார்மலா நடந்தது. கவனத்தை ஈர்க்க கூட அவங்க அந்த மாதிரி செருப்புகள் எல்லாம் வீசி இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லப்படுது. பட் அங்க கவனம் ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு பெரிய இருக்காங்களா அந்த இடத்துல செருப்பு வீசினவங்களான்னு பாத்தீங்கன்னா தெரியல. அந்த இடம் வந்து நல்லா ஸ்பேஷியஸா ஓகே தான், கீழே குனிஞ்சு செருப்பு எடுக்க முடியும். அண்ட் முன்னாடி கொஞ்சம் பக்கம்லாம் இடம் இருக்கு. அந்த அலை மாதிரி ஒரு ஃப்ளோர் இருந்ததுல அது அந்த அளவுக்கு இந்த இடத்துல கிடையாது. ஸோ இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது இவர் ஏன் செருப்பு போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அண்ட் கூடுதலா இன்னொரு வீடியோ ஒண்ணு பார்த்திருந்தேன். அந்த வீடியோல ஒரு இளைஞர் வந்து கையை அசைச்சுக்கிட்டே இருக்காரு, பத்து பேர்கிட்ட இப்படி இப்படிங்கிறாரு, இறந்துட்டாங்கன்னு சொல்றாரா இல்ல மயக்கத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்களா என்னவோ சொல்றாரு, தண்ணி வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அது ரொம்ப பதட்டமா மனசை குலைக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு வீடியோ. அது ஆப்வியஸா அவரு செருப்பு தூக்கி போட்டிருந்தாருன்னா கூட ஓரளவு நம்ம இவர் சொன்ன பாயிண்ட் கூட இன்க்ளூடட் ஆயிருக்கும். ஓகே கரெக்ட், இங்க வந்து இப்போ அந்த உயிரை விடவா செருப்பால தூக்கி போடுறதுலாம் பெரிய விஷயமான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுல்ல. அவங்க வந்து உயிருக்கு போராடுறாங்களோ இல்லை என்னவோ ஒரு சுச்சுவேஷன் அவங்க ஹேண்டில் பண்ணும்போது அப்போ கவனம் திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு எனக்கு தண்ணி வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா அது ஓகே, அவர் எல்லாருமே பாராட்டி இருப்பாங்க அந்த மனநிலையில. ஆனா அந்த நபரே அந்த மாதிரி செய்யல. ஆனா ஒரு இடத்துல இருந்து செருப்பு வருதுன்றதுல இவர் பேசிட்டாரு செந்தில் பாலாஜி. சோ இதையும் அண்ணாமலை விமர்சனம் பண்றாரு. நான் சொல்ற அடுத்த பாயிண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹாஸ்பிட்டல்ல பேசுறாரு, அந்த அடுத்த கட்டமா ரெண்டாவதா செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் பேசுறாரு அண்ணாமலை. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு நபர் ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில இது நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் போலீஸ் என்கொயரிஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இவ்வளோ இருக்கும்போது முக்கியமான நிறைய நபர்கள் ஏன் வந்து பிரஸ் மீட் அப்படிங்கறத கொடுக்கணும்? ஏன் அவங்க எல்லாம் முன்னிருந்து எல்லாத்துக்கும் வந்து இரங்கல் நான் சொல்றேன், இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லணும்? விசாரணை ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு இல்லையா, அவங்க முடிவை சொல்லட்டுமே, இந்த இடம் தான் கரெக்டு, நாங்க கொடுத்ததுதான் சரி, இதை விட நல்ல இடம் கிடைக்காது, அவங்க வந்து திசை திருப்பறதுக்காக வந்து செருப்பால தூக்கி போட்டிருந்திருக்கலாம், இதெல்லாம் ஏன் எக்ஸ்பிளனேஷன் அவரு கொடுக்குறாரு? தானாவே வந்து முன் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே போட்டு உடைக்கும் போதுதான் சந்தேகங்கள் அப்படிங்கிறது அதிகமா எழ ஆரம்பிக்குது செந்தில் பாலாஜி மேலையும் திமுக மேலையும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அண்ணாமலை சொன்னாரு. புடி திரும்பவும் தீப்புடி.
பற அப்படியே அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் ஃபயர் ஆயிடுச்சு அந்த விஷயம். சோ ரெண்டு விஷயம் நான் சொல்லிட்டேன் இல்லையா? இப்ப மூன்றாவதா கண்டென்ட் கிடைக்குமான்னா அது ஒண்ணுமே பேச மாட்டாரு அண்ணாமலை, எதுவுமே சொல்ல மாட்டாரேங்கிற மாதிரி இருக்கு. இது ரெண்டு பாயிண்ட்டுக்கும் அப்புறம் இப்ப இந்த மீட்டிங்க்கும் முன்னாடி நடக்கிறது என்ன, தமிழக வெற்றி கழகம் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய பி டீம். எடப்பாடியார் ஆன் ஸ்டேஜ்ல கூவிட்டு இருக்காரு, தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, திமுக அரசாங்கம் என்ன பண்றீங்கன்னு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அண்ணாமலை அவ்வளவு சப்போர்ட் பண்ற அப்படின்னா என்ன அர்த்தம் புரியுதா? பாஜக கூட தான் அப்படின்னு சொல்லி சீமான் உட்கொண்டு எல்லாரும் பேசுறாங்க, இதை தானே பேசுறாங்க. இப்போ இதே மாதிரி பத்திரிகையாளர்கள் திரும்ப வந்து சீமான் இப்படி சொல்றாரு, இப்படி சொல்றாரு, அப்படி சொல்றாரு, விஜய் அவர்களுடைய இந்த விஷயம் பத்தி நீதிபதிகள் இப்படி வந்திருக்க வழக்கு என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது மனுஷனுக்கு கடுப்பாயிடுது அண்ணாமலைக்கு, டென்ஷன் ஆயிடுறாரு உண்மையாவே. ஆனா சும்மா என்னன்னா நீங்க நாங்க என்ன தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன நாங்க ஏஜென்டா, மார்க்கெட்டிங் ஏஜென்டா என்ன? எதுக்கு எல்லாம் சும்மா நொட்டு நொட்டு நொட்டுன்னு வந்து நொச்சு நொச்சுன்னு, நொட்டு கிடையாது, நொச்சு நொச்சுன்னு வந்து நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்கீங்க. அங்க போனா ஒரு பிரஸ் மீட், மதுரைக்கு போனா அங்கேயும் இப்பதான் கொடுத்தேன், சென்னைக்கு வந்தா இங்க ஒண்ணு, நொச்சு நொச்சுங்கிறீங்க. விஜய் பேசுவாருன்னா விஜய் கிட்ட கேளுங்க, எதுவா இருந்தாலும் விஜய் கிட்ட போய் கேளுங்க, அங்கதானே நீங்க போய் கேட்கணும். எங்க கிட்ட கேட்டா எங்க, ஆனா உங்க கருத்துனா கருத்தை சொல்லிட்டாச்சு, அன்னைக்கே சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்றேன், ஒரே கருத்து தான், அன்னைக்கு எல்லாமே பேசி முடிச்சாச்சு. திரும்ப திரும்ப ஒரு ஒரு விஷயமா ஆனா உங்க கருத்து என்னன்னா நான் என்ன பேசணுமோ அதை தான் பேச முடியும். எங்க போய் யார்கிட்ட பேசணும், யாருடைய கருத்தை நீங்க கேட்கணும் வாங்கிக்கணுமோ அங்க போய் கேளுங்க, இங்க ஏன் என்கிட்ட கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு மனுஷன். விஜய் பேசட்டும் அங்க போய் கேளுங்கன்ன உடனே அங்க இருந்தவங்களே கொஞ்சம் கப்பு சிப்புன்னு அடங்கிட்டாங்க. டப்புன்னு அவரை காரை ஏறி மூடிட்டு எப்பவுமே வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு, நம்ம நோட்டீஸ் பண்ணிருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா நூறுங்கன்னா கால்னா மாட்டிக்க போதுன்னா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. எவ்வளோ அந்த டெங்கு காய்ச்சல்ல இருந்து முடியாம வந்து மீட்டிங்க்கு வரும்போதெல்லாம் கூட அந்த வார்த்தையை அண்ணாமலை யூஸ் பண்ணிருக்காரு. பட் உச்சக்கட்ட டென்ஷன், ஏன்னா ஊடகம் அப்படி பண்ணுது. இன்னைக்கு வந்து அண்ணாமலையை நம்ம திட்டலாம்னு வச்சுக்கோங்க, ஒரு ரீசன் படி நம்ம கிடையாது, நிறைய பேர் திட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு நீ வந்து டிவி கேக்கு சப்போர்ட் பண்ண, இன்னைக்கு நீதிமன்றம் வந்து சிபிஐ கொடுக்க மாட்டோம், அப்படி பண்ண மாட்டோம், இப்படி பண்ண மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணதையும் நான் பார்த்திருந்தேன். அன்னைக்கு வந்து அவர் சொன்னது எல்லாமே கரெக்டா தான் இருந்துச்சு, நிறைய பேர் ஆதரவு அப்படிங்கிறது கொடுத்திருந்தாங்க தான், கரெக்டா. இன்னைக்கு நீதிபதிகள் இப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறதுனால மொத்தமும் வேறையா அவங்க அவருடைய பார்வையில அவர் பேசியிருந்தாரு. இன்னைக்கு அவர் பேசல அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது பேசுறதுக்கு, எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. திரும்பவும் அதே விஷயத்த நோண்டி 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 அண்ணாமலை அவர்கள் இதை சொல்லிட்டாரு, அண்ணாமலை அதை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு மொத்தமா இப்படி தீ பறக்க விட்டு பெரிய பெரிய ராக்கெட் வெடி வெடிக்கலான்னு பார்த்தா ஒரு பக்கம் இவர் பாஜகப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மொத்தமும் மாறுது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு வாய் இருக்கு, வாடகை வாயை வச்சு யாரும் பேச தேவையில்லைங்கிற வார்த்தைகளை கூட அண்ணாமலை தமிழக வெற்றி கழகத்தின் மேல நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த மாதிரி இருக்கும்போது நேர்மையான மனுஷன் பானீங்க, இப்படிதான் இருக்கணும். ஒரு ஒரு வாட்டி முடிஞ்சிருச்சு உங்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது, அடுத்த வாட்டி நான் எப்படி இருக்கணுமோ அப்படியே தான் நீங்க இருக்கீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஒரு பக்கம் பாராட்டுகள் அப்படிங்கிறது குவியுது. சீமான் அவர்கள் இதுல கம்பேரிட்டிவ்லி வைக்கிறாங்க. சீமான் அண்ணா இதை பார்த்து கத்துக்கோங்க, அண்ணாமலையை பார்த்து கத்துக்கோங்க, ஒரு வாட்டி பேசினாலும் விட்டு போயிட்டு அவர் வேலை என்னன்றதை பாக்குறாருல. நீங்க ஆனா இன்னைய வரைக்கும் விஜய் அவர்களை இப்படி போட்டு தாக்குறீங்களே, விளாசிட்டு இருக்கீங்களே, விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்களே, ஏன் சப்போர்ட் பண்ணீங்க அன்னைக்கு, இன்னைக்கே இவ்வளவு மோசமா விமர்சனம் பண்றீங்கன்ற மாதிரி பல கேள்விகளை வச்சிட்டு இருக்காங்க. என் கடைசி கட்டத்துல என்ன நடக்கும், என்னெல்லாம் பேச போறாங்க, இது பாஜகவா அதுவா இதுவான்ற பல பிரச்சனைகள் வந்தாலும் விஜய் அவர்களுக்கு ஆதரவா இருப்பாங்களா மக்கள்? வந்து திரும்பவும் களத்துல விஜய் அவர்களை பார்க்கும்போது நெக்ஸ்ட் பரப்புரையில சப்போர்ட் எந்த அளவு கொடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு பெரிய. இப்ப எடப்பாடியார் எப்படி அவருடைய ஃபர்ஸ்ட் மீட்ல ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது ரெண்டு நாள் கழிச்சு இவர் போயிட்டு மக்களை பாக்குறாரு, அங்க போயிட்டு பரப்புரை பண்ண போறாருன்னா அவரு திமுக என்னெல்லாம் சொல்லுவாருன்ற ஒரு எதிர்பார்ப்போட இருந்தோம் இல்லையா? அதே மாதிரி எதிர்பார்ப்பு இப்போ விஜய் அவர்கள் மேல வைக்கப்பட்டிருக்கு. எல்லா தடைகளையும் நீக்கிட்டு திரும்பவும் அவர் அரசியல் களத்துக்குள்ள வந்து என்னுடைய பரப்புரை இன்னைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தேதி அனௌன்ஸ் பண்ணி இந்தந்த நாட்கள்ல நான் பண்ண போறேன் அப்படிங்கறத சொல்லுவார் இல்லையா? அப்போ அந்த நாளுக்காக வெயிட் பண்றோம் அப்படின்னு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னும் நம்மளுடைய கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.